شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்வதில் அளவற்றவனும் வணங்கப்படுவதில் வல்லவனுமாகிய நம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கு குழும்பியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்றிடவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இவ்வுலகில் ஏராளமான மதங்கள் கொட்டி கிடக்கின்றன. ஏராளமான சித்தாந்தங்கள் புதிது புதிதாக உண்டாக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. கண்ணால் பார்ப்பது கடவுள், காதால் கேட்பது கடவுள், ஆடு மாடு மலை சிலை, இப்படி தான் மனதிற்கு என்ன விஷயமெல்லாம் தோன்கிறதோ அது அனைத்தையும் கடவுளாக ஆக்கி கொண்டு அதை ஒரு தனி சித்தாந்தமாக உருவாக்கி கொண்டு சில மனிதர்கள் இந்த உலகத்திற்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இறைவன், அவனை மட்டும்தான் வணங்கி வழிபட வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மக்களுக்கு மத்தியில் பரவி கொண்டு வருகிறது. இப்படி இஸ்லாமிய மார்க்கம் மக்களுக்கு மத்தியில் பரவிக்கொண்டு வருகின்ற வேளையில் அதிகமான எதிர்ப்புகளை இந்த இஸ்லாமிய மார்க்கம் சந்திக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா அரசாங்கம் பலவிதமான சட்டங்களை போட்டு எப்படியாவது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை முடக்கிவிட வேண்டும் என்கின்ற திட்டங்களை தீட்டிக் கொண்டு இருக்கிறது. இன்னும் சில மனிதர்கள் மாட்டு இறைச்சியின் பெயரால் இந்த இஸ்லாமியர்களை எப்படியாவது கொன்று குவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் இருக்கிறது. அதை தொடர்ந்து முத்தலாக்கு சட்டம், வக்ஃபு வாரிய திருத்த சட்டம், இப்படி பல சட்டங்களை விதித்து இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் பல மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி ஒரு பக்கம் இருக்க, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இன்றளவிலும் அல்லாஹ் பலவிதமான உதவிகளை செய்து கொண்டு வருகிறான். மறைமுகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய கண்ணிற்கு வெட்ட வெளிச்சமாக காண்கின்ற விதமாகவும் அல்லாஹ் இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்து கொண்டு வருகின்றான். அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், யாரெல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லையோ அவர்களை வைத்தும் அல்லாஹ் இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்து கொண்டு வருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் பல மனிதர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எதிர்த்தார்கள். குறிப்பாக குரேஷிகளுக்கு ஒரு முக்கிய தலைக்கட்டான அபு சுஃபியான் என்கின்ற மனிதர் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மிகப்பெரிய எதிர்ப்புகளை இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அவர் காட்டினார். அபு சுஃபியானுடைய சிறப்பு என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்டவங்க? ஒரு ஆன்மீக தலைவர், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபர். பலவிதமான போர் தந்திரங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்களை விட மேலாக இந்த அபு சுஃபியான் என்கின்ற மனிதர் மிகப்பெரிய போர் தந்திரசாலி. எப்படி எப்படியெல்லாம் தாக்குதல் நடத்தினா இந்த இஸ்லாமியர்களை ஜெயிக்க முடியும் என்றெல்லாம் திட்டத்தை கனக்கச்சிதமாக தீட்டக்கூடிய ஒரு மனிதர். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இஸ்லாமியர்கள் மீது மிகப்பெரிய பகையை இந்த அபு சுஃபியான் என்கின்ற மனிதர் செலுத்தி கொண்டு வந்திருந்தார். எந்த அளவிற்கு என்றால், இந்த இஸ்லாமிய வரலாற்றில் முதலில் நடந்த போர் என்னவென்றால் பத்ரு போர்க்களம். இந்த பத்ரு போர்க்களம் நடந்த காரணம் இந்த அபு சுஃபியான் அவர்கள் மூலியமாகத்தான். ஒரு தடவை அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் குரேஷிகளை கூட்டிக் கொண்டு வெளிநாட்டுக்கு வியாபாரம் செல்வதற்கு இவர் என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் போகிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து, எப்படியாவது அந்த வியாபார கூட்டத்தை நாம் பிடிக்க வேண்டும், அவர்களை ஒரே அடியாக ஒழிக்க வேண்டும், அதன் மூலியமாக குரேஷிகளுக்கு மிகப்பெரிய பொருளாதாரம் சேதம் ஏற்படும், அதை பயன்படுத்தி இந்த குரேஷிகளை எப்படியாவது நாம் தோற்கடித்து விடலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள். அதற்காக வேண்டி ஒரு படையை தயார் செய்து இந்த இடத்தில் போய் சென்று பாருங்கள், அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய படையை கூட்டிக் கொண்டு அந்த இடத்தில் வருவாங்க, எப்படியாவது அவர்களை நீங்கள் சிறைபிடித்து விடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படையை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் இதை அபு சுஃபியான் அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். முகம்மது நம் மீது ஒரு படையெடுப்பை எடுத்து விட்டார், ஒரு படையை நம் மீது தாக்குவதற்காக அவர் அனுப்பிவிட்டார் என்கின்ற செய்தியை குரேஷிகளுக்கு அவர் கடிதம் எழுதுகிறார். இப்படி நாங்கள் இந்த பகுதியில் வருகிறோம், முகம்மது எங்களை தோற்கடிப்பதற்கு ஒரு படையை அனுப்பி கொண்டிருக்கின்றார் என்று ஒரு கடிதத்தை குரேஷிகளுக்கு அபு சுஃபியான் அவர்கள் எழுதி அதை அனுப்பி வைத்து விட்டார். இறுதியாக மக்காவிலிருந்து அபூ ஜஹல் மிகப்பெரிய படையை கூட்டிக் கொண்டு பத்ர் என்கின்ற இடத்திற்கு வருகிறான். அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படையை பார்த்து அந்த இடத்தில் அவர்கள் இரண்டிற்கு மத்தியில் மிகப்பெரிய போர் நடக்குது. அதுதான் பத்ர் போர்க்களம்.
அந்த இடத்தில் இஸ்லாமியருடைய படையை பார்த்தோம் என்று சொன்னால் மிக குறுகிய ஒரு ஆட்கள் பலம் கொண்டதாக இருக்கிறது. ஆனால் குறைஷிகளுடைய படையை பார்த்தோம் என்று சொன்னால் அதிகமாக எண்ணிக்கையிலான மனிதர்கள் அவர்களுடைய படையில் இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இறைவா, இஸ்லாத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறோம், உன்னை ஏற்ற சிறிய மனிதர்கள் தான் இந்த படையில் இருக்கிறார்கள், இவர்களையும் நீ அழித்து விட்டாய் என்று சொன்னால் இந்த பூமியில் உன்னை வணங்குவதற்கு எந்த ஒரு மனிதரும் இருக்க மாட்டார்கள், எங்களுக்கு உதவி செய்வாயாக, இந்த போரில் மிகப்பெரிய வெற்றியை இஸ்லாமியர்களுக்கு நீ கொடுப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் இந்த போரில் கொடுக்கிறான். இதை அபு சுஃப்யான் அவர்கள் கவனிக்கிறார்கள். பத்ரில் நாங்கள் தோற்று போய்விட்டோம், மீண்டும் உஹத் என்ற போர்க்களத்திற்கு அபு சுஃப்யான் அவர்கள் ஆளை திரட்டினார்கள். உஹத் என்ற போர் உஹதில் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படை பலமாகத்தான் இருக்கிறது. குறைஷியருடைய படையை பார்க்கும் பொழுது அதுவும் பலமாகத்தான் இருக்கிறது. இரண்டிற்கு மத்தியில் போர் நடக்குது. ஆனால் இந்த போரில் எதிர்பார்க்காத விதமாக முஸ்லிம்கள் மிகப்பெரிய சேதத்திற்கு உள்ளாகிறார்கள். 70 நபித்தோழர்கள் இந்த போரில் கொல்லப்பட்டார்கள். போரெல்லாம் முடிஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பட்டாளங்களை கூட்டிக் கொண்டு செல்லும் பொழுது அபு சுஃப்யான் குறுக்க வந்து நிற்கிறார். நின்று, அபில் கோமி முஹம்மத், உங்களுடைய கூட்டத்தில் முஹம்மது இருக்கிறாரா? அபில் கோமி இப்னு குஹாஃபா, உங்களுடைய கூட்டத்தில் அபு குஹாஃபாவுடைய மகன் அபுபக்கர் இருக்கிறாரா? அபில் கோமி இப்னு ஹத்தாப், உங்களுடைய கூட்டத்தில் ஹத்தாபுடைய மகன் உமர் இருக்கிறாரா என்று கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அபு சுஃபியானுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அப்போது அபு சுஃபியான் சொல்கிறார்கள், இவர்கள் எல்லாம் உங்களுடைய கூட்டத்தில் இருக்க மாட்டார்கள், இன்றைய தினம் நடந்த போரில் இவர்களெல்லாம் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று அபு சுஃபியான் அவர்கள் சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆத்திரம் தாங்காமல், அபு சுஃபியானே, தவறாக எண்ணிக்கொண்டாய், மிக கெட்ட ஒரு விஷயத்தை தான் அல்லாஹ் உனக்கு வைத்திருக்கின்றான், அல்லாஹ்வுடைய அடிமையே என்று அபு சுஃபியானை பார்த்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அபு சுஃபியான் சொல்லுகிறார், தான் வணங்கி கொண்டிருக்கின்ற ஒரு சிலையின் கடவுளை பற்றி சொல்கிறார், ஹுபலே, உன்னுடைய கட்சி மேலோங்கி விட்டது, அப்போது மீண்டும் சொல்லுகிறார், இந்த போர் என்பது எப்படி என்று தெரியுமா? ஒரு கிணற்றை போன்று. அந்த காலத்தில் கிணறு என்பது எப்படி இருக்கும்னா, கிணறுக்கு நடுவில் இரண்டு வாளிகள் இருக்கும். ஒரு வாளி நம்ம கீழே அனுப்பணும்னா இந்த பக்கம் உள்ள வாளி மேலே வரும். இந்த வாளியை மேலே எடுத்தோம் என்று சொன்னால் அதற்கு எதிர்மறையாக இருக்கின்ற இந்த வாளி கீழே இறங்கும். இப்படியாப்பட்ட ஒரு கிணறை போன்றுதான் பத்ரில் நீங்கள் ஜெயித்தால் உஹதில் நாங்கள் ஜெயிப்போம். ஒரு பக்கம் வாளி கீழே போனால் இன்னொரு பக்கம் மேலே வந்துதான் ஆகணும், இன்னொரு பக்கம் கீழே போனால் இன்னொரு பக்கம் உள்ள வாளி மேலே வந்துதான் ஆகணும். இப்படி வெற்றிகள் மாறி மாறி வரும் என்று அபு சுஃப்யான் அவர்கள் முஸ்லிம்களுக்கு சவால் விடுவதம் வண்ணமாக சொல்கிறார். இப்படி மிகப்பெரிய எதிரியாக இருந்த அபு சுஃப்யான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதியாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். எப்படி என்று சொன்னால், இறுதியாக மக்கா போர் நடக்கும் பொழுது முகமது ஒரு படையை திரட்டி கொண்டு மக்காவிற்கு வருகிறார் என்ற செய்தி அபு சுஃபியானுக்கு கிடைக்குது. அபு சுஃபியான் என்ன பண்ணுறான்னா, ஒரு 2 பேரை கூட்டிட்டு முஸ்லீம்களுடைய போர் தந்திரத்தை எப்படியாவது தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா, முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வர்றாரு. அப்படி வந்து பார்க்கும் பொழுது முஸ்லீம்கள் அபு சுஃபியானை கைது செய்து விடுகிறார்கள். அப்படி கைது செய்த போது அபு சுஃபியான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். அப்படி ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மிகப்பெரிய உதவிகளை அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தார்கள். எந்த அளவுக்கு என்றால், மக்கா போரெல்லாம் முடிந்து விட்டது. ஹுனைன் என்கின்ற ஒரு போர்க்களம், அந்த போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், சஹாபாக்களும் கலந்து கொள்கிறார்கள். அந்த போரில் வெற்றி கிடைத்ததை போன்று சஹாபாக்களுக்கு ஒரு தோற்றம் ஏற்படுகிறது. கனிமத்து பொருளை அள்ளுவதற்காக சஹாபாக்கள் செல்கிறார்கள். ஆனால் மறைந்திருக்கக்கூடிய எதிரிகள் சஹாபாக்களின் மீது அம்புகளை எறிய ஆரம்பிக்கிறாங்க. அனைத்து சஹாபாக்களும் பின்னோக்கி செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் பின்னோக்காமல் அந்த எதிரிகளிடத்தில் போர் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பைலா என்கின்ற அந்த கோவிலை கழுதையின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதனுடைய கடிவாளத்தை யார் தெரியுமா பிடித்து கொண்டிருந்தால், சமீபமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷிகளை போன்றும் அன்சாரி தோழர்களை போன்றும் பின்னோக்கி செல்லாமல் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தான் இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கோவிலை கழுதையின் கடிவாளத்தை பிடித்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக நின்றார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கம் என்பது இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் சில பேர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். எப்படி? பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். தான் நேசித்த பொண்ணு கிடைச்சிருச்சா போதும், தனக்கு வேண்டிய பொருள் கிடைத்து விட்டதா போதும். தொழுகன்னா அவனுக்கு என்னன்னு தெரியாது, நோன்புனா என்னன்னு தெரியாது, ஜக்காத்து கொடுக்கறதுனா என்னன்னு தெரியாது, தான தர்மங்களை கொடுக்க வேண்டும் என்று அவனுக்கு சொன்னால் எதுவுமே அவனுக்கு தெரியாது. ஏனென்றால் அவன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதற்காக வந்தான்? அல்லாஹ்வை வணங்குவதற்காகவா? அல்லாஹ்வின் தூதருடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்வதற்காகவா? சாதாரண பொண்ணுக்காக வந்தான், பொருளுக்காக வந்தான். இப்படியாப்பட்ட ஒரு மனிதனுக்கு எப்படி இஸ்லாமிய மார்க்கம் இருக்கும்? இஸ்லாமிய மார்க்கம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அபு சுஃப்யான் அவருடைய வரலாற்றை எடுத்து பாருங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை புரிந்து கொண்டார். எப்படி அல்லாஹ் வாழ வேண்டும் என்று சொன்னானோ அதை அவர்கள் கடைபிடித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நேசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ, அவர்களுக்கு எப்படி உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானோ அனைத்தையும் கடைபிடித்தார். இன்றைக்கு வாழ்கின்ற சில நபர்கள் எப்படி இருக்கிறாங்க? இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் என்னை நேசிக்கின்ற வரை ஒரு முஃமினாக ஆக முடியாது. உங்களுடைய பிள்ளைகளை விடவும், உங்களுடைய மனைவிமார்களை விடவும், உங்களுடைய பெற்றோர்களை விடவும், குறிப்பாக இந்த உலகத்தில் நீங்கள் நேசிக்கின்ற அனைத்து பொருட்களை விடவும் என்னை நீங்கள் நேசிக்காதவரை உங்களால் ஒரு முஃமினாக ஆக முடியாது, ஒரு முஸ்லீமாக ஆகவே முடியாது. ஆனால் இன்றைய சமுதாயம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது? சாதாரண ஒரு கூத்தாடியை பார்த்து சொல்லுகிறான் கடவுள் என்று. அவனா கடவுள்? கடவுள் என்றால் எப்படிப்பட்டவன் என்று தெரியுமா? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. இறைவனுடைய அருட்கொடையை நீங்கள் என்ன ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது. உனக்கு என்ன அருட்கொடை அவன் கொடுத்தான்? கூத்தாடி என்ன உனக்கு கொடுத்தான்? அவனுக்கு வருகின்ற மாத சம்பளத்தில் ஏதாவது உனக்கு கொடுத்தானா? உன்னுடைய குடும்ப கஷ்டங்களில் அவன் ஈடுபட்டு கொண்டானா? நீ நோயாளியாக இருக்கும் பொழுது உன்னை நலம் விசாரித்தானா? எதுவும் செய்யவில்லை. சாதாரண வயிற்று பொழப்புக்காக நடிக்கக்கூடிய ஒரு கூத்தாடியை கடவுளுடைய அந்தஸ்தில் கொண்டு போய் வைக்கிறாங்க. உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூட இந்த இஸ்லாமிய மார்க்கம் கடவுள் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது.
அப்படி இருக்கும் பொழுது சாதாரண நடிகர்களை பார்த்து நீ கடவுள் என்று சொல்லுகிறாயா? இந்த அளவு ஒரு சமுதாயம் சென்று கொண்டு இருக்கிறது. அதை பார்த்து கொண்டு, அந்த ரீல்ஸை பார்த்து கொண்டு சில முஸ்லீம் மாணவர்களும் சில முஸ்லீம் சமுதாய இளைஞர்களும் என்ன பண்ணுறாங்க, கடவுளே அஜித்தே, இரத்தமே அஜித்தே என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் இது நமக்கு தெரியலாம். விளையாட்டுக்கு சொல்கிறாங்க, விளையாட்டு தானே, குற்றம் பிடிக்கப்படாதே என்றெல்லாம் நினைப்போம். ஆனால் விளையாட்டுக்கு செய்கின்ற ஒரு காரியம் திடீரென்று நம்மை நரக நெருப்பில் தள்ளிவிட்டது என்று சொன்னால் இந்த உலகமும் பாழாகிவிடும், மறுமையும் பாழாகி நரக நெருப்பில் இல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழிகேடான ஒரு தன்மை நம் மீது ஏற்பட்டுவிடும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை போன்று நாமும் நேசிக்க வேண்டும். சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நேசித்தார்களோ அதே போன்று நாமும் நேசிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இஸ்லாமிய மார்க்கம் எப்படி புகழ வேண்டும் என்று சொல்கிறதோ அதே போன்று நாமும் புகழ வேண்டும். அவர்கள் காட்டி தந்த வழியில் இந்த உலகத்தில் நாம் நடக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر.